வணக்கம் நேயர்களே. மருமகளை டீ போட்டு தர சொல்லி கேட்ட மாமியார் மருமகள் போட்டு கொடுக்க மறுத்ததால் தாவணியால் கழுத்தை இறுக்கி அவருடைய உயிரை போகச் செய்திருக்கின்றார் அந்த மாமியார். இதனால் அந்த பிரதேசமே இப்பொழுது பெரிய கலைபரமாக மாறியிருக்கிறது. இதற்குரிய காரணம் என்ன, என்ன நடந்தது என்பது தொடர்பாக நாங்கள் இதில் விரிவாக பார்ப்போம். 2015ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். கணவன் மனைவி, 2 பிள்ளைகள், 6 வயதில் ஒரு மகன், 8 வயதில் ஒரு மகள். இந்த 4 பேருடனும் கணவனின் தாயாரும் ஒரே வீட்டில் இருந்திருக்கின்றார்கள். அப்போ உங்களுக்கே தெரியும், மாமியார் மருமகள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக அவர்கள் சண்டையும் ஒற்றுமையும் சண்டையும் ஒற்றுமையுமாக மாறி மாறி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் வந்து மாமியார் மருமகளிடம் டீ போட்டு தாரியான்னு சொல்லி கேட்டிருக்கின்றார். அப்படி கேட்டவுடன் மருமகள், இல்லை இப்போ எனக்கு நேரம் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க போட்டு தாரேன் என்று சொல்லியிருக்கிறார். வேலைப்பளவில் வந்து மருமகள் அந்த விஷயத்தை மறந்துட்டா. மாமி டீ கேட்டதையும் தான் கொடுக்காததையும் மறந்துட்டா. நேரங்கள் போய் கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு 2-3 மணித்தியாலங்களுக்கு பிறகு மீண்டும் என்ன பிள்ளை டீ கேட்டான் என்ன தரையில்லை என்ன மாதிரி கேட்டிருக்கிறா. அதுக்குள்ளே தான் டீ போட்டு குடிக்கிற மாதிரியான எந்த ஒரு ஐடியாவும் மாமிகிட்டே இல்லை. எப்படியாவது நேரம் சென்றாலும் மருமகள்கிட்டயே வாங்கி குடிப்போம்னு மாமி யோசிச்சிருக்கா போல இருக்குது. சரி ஓகே. அப்போ மாமி கேட்டோன்னே, ஓ மாமி கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு போவான்னு சொல்லிட்டு பார்த்தா அவள் போகல. அவள் கிட்ட இல்லை பின்ன கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் பொறுங்க, நான் லேட் ஆகி தரேன்ட்டு. மாமிக்கு கோவம் வந்துட்டு. ஃபர்ஸ்ட் டைம் கேட்டும் தரையில், செகண்ட் டைம் கேட்டாலும் என்ன எகத்தாளம், எனக்கு நேரம் இல்லை, வெயிட் பண்ணுவோம், நான் திரைக்க கூடிய கொண்டா என்ன என்ன பதில் இல்லை, கோவம் பெருமா இல்லையா மாமிக்கு. உடனே எழும்பினா. டீ போட எழும்பு இல்லாத அந்த வயது போன அம்மா, அந்த மாமியார் உடனே எழும்பி டக்குண்டு தாவணி எடுத்து மருமகன் கழுத்தை பிடிச்சி ஒரே இருக்கு. சரி, ஸ்போர்ட்டில் மருமகள் அவுட். மிகவும் கதறி இருக்கிறா. பிள்ளைகளும் இல்லை, கணவரும் இல்லை, ஒன்றும் செய்யலை, அக்கம் பக்கம் ஆக்களும் வேற இல்லை. பிறகுதான் சத்தம் கேட்டு ஓடி வந்து பார்த்தா சம்பவம் முடிஞ்சுது. போலீஸாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. போலீஸார் விரைந்து வீட்டுக்கு வந்தார்கள். மாமியாரை கைது செய்தார்கள். விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. அதன் போதுதான் விசாரணைகளின் முடிவில் மாமியார் சொல்லியிருக்கிறார், டீ கேட்டு நான் போட்டு தெரியல, 2 தரம் கேட்டு நான் 2 தரமும் டீ வரையில, கோவத்தில் செய்துட்டேன் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. கணவனுக்கும் விஷயம் சொல்லப்பட்டு கணவன் வந்து வீட்டை வந்து போலீஸ் நிலையம் போய் அங்கே வந்து இருக்கணும். எல்லாரும் என்ன மாதிரி இந்த பிரச்சனை முடிய போகுதுன்னு பாருங்கள். ஏன்னு சொன்னால் இது ஒரு மிகவும் ஒரு அப்பட்டமான உரிமை மீறல் அல்லது அப்பட்டமான ஒரு தாக்குதல் என்று கூட சொல்லலாம். ஒருவருடைய உயிரை பறிக்கின்ற அளவிற்கு நாங்கள் யாருக்கும் துணியக்கூடாது, பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு டீ வேணுமெண்டா நாங்கள் போட்டு குடிக்கலாம், அப்படி இல்லாட்டா ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லையா? அதுக்காக போட்டு தரலைன்றதுக்காண்டி மருமகன் உயிரை வந்து எடுக்கிறதெல்லாம் சாத்தியமா? இல்லை தானே. எனவே இது சம்பந்தமான முடிவுகள் போலீசார் விசாரித்து ஒரு முடியும் இல்லை, கட்டாயமாக அவங்களுக்கு சிறைவாசம் என்பது உறுதியான விஷயம். இது இப்பொழுது அந்த பிரதேசத்து பெரிய ஒரு பிரச்சனையாக போய் கொண்டிருக்கு. எனவே அன்பான உறவுகளே, உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய பாருங்கள். அடுத்தவரை நம்பி நாங்கள் ஒப்படைக்கின்ற பொழுது அது எங்களுக்கு சரியான மாதிரி அமையாது. எனவே ஒரு டீக்காக இப்படி ஒன்று செய்யலாமா என்ற கேள்விகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இது இந்தியா முழுவதுமாக, இந்தியாவில் தெலுங்கானாவில் பம்பாவிச் என்கின்ற இடத்துல வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதை எங்களோடு நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். இது செய்தியாக இல்லாத சின்ன ஒரு மெசேஜாக வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உறவுகளுக்கு இடையில் எப்படியெல்லாம் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை வந்து காலங்காலமாக தொடர்ந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த காலங்காலமாக தொடர்ற விஷயம் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் என்னதான் நாங்கள் டெக்னாலஜியாக வளர்ச்சி அடைஞ்சாலும் அது மாறாது என்பதற்கு இந்த மெசேஜ் ஒரு காரணமாக இருக்குது. இப்படியும் நடக்குது. மீண்டும் சந்திப்போம்.